ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு பதினோராம் மாதம் பதினாலாம் தேதி, அதாவது election டே. எல்லாரும் கிட்டத்தட்ட ஓட்டு போட போயிருப்பீங்க. இப்போ நேரம் ஐம்பத்தஞ்சாவது ஏழு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் ஓட்டு போடலாம். எல்லாரும் வலிக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் எல்லாருமே போய் ஓட்டு போடுங்க. எங்களோட ஒரே ஒரு உரிமை என்ன இதுதானே. ஸோ எல்லாருமே போய் ஓட்டு போடுங்க. நான் ஓட்டு போட ரெடி ஆயாச்சு. எல்லாரும் வெளிக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ போய் பார்க்க போகிறோம். வாக்குச்சாவடியில் ஆக்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, என்ன மாதிரி நடக்குது, என்னென்னன்ற எல்லாத்தையும் போடுங்க. யாருக்கண்டு இல்லை, யாருக்கண்டாலும் ஓட்டு போடுங்க. உங்களோட உரிமையை விட்டு கொடுக்காங்க. ஸோ எல்லாருமே ஓட்டு போடுங்க. நாங்கள் யாழ்ப்பாணத்தில் election டே எப்படி இருக்குது, என்ன எப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்குன்ற எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இது மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்துருங்க. அண்ட் வைபி டிராவல்ஸ் குறைந்த கட்டணத்தில் ஒரு அருமையான பயணத்துக்கு எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. வாங்க, election டே எப்படி போகுது, என்ன மாதிரி இருக்குது, யாழ்ப்பாணத்தில் எப்படி இருக்குன்ற எல்லாத்தையும் வீடியோட பார்க்கலாம். ஓகே, ஓட்டு போட்டுட்டு வந்தாச்சு. தெரியுதா? ஐயா, ஓட்டு போட்டுட்டு வந்தாச்சு. எங்களோட கோப்பாய் அங்கே தான் நாங்கள் ஓட்டு போட போனாங்க. போன இடத்துல கோப்பாயில் பணியில் இருந்த ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் வந்து திடீரென்று உயிரிழந்திருக்கார். காரணம் என்னன்னு தெரியல, சுகயீனம் காரணமாக தான் சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. அவரோட ஆத்மாவும் சாந்தி அடையணும் என்று இறைவனை பிரார்த்திச்சு கொண்டு, அண்ட் இன்றைக்கு இரவு நள்ளிரவுல இருந்து ஓட்டு எண்ணிக்கைகள் ஒன்று ஒன்றா சொல்லப்படும். அதாவது தபால் மூல வாக்குகளும் அதுக்கு அடுத்ததாக முதன்மையான வாக்குகளும் சொல்லப்படுமாம். ஸோ நாளைக்கு வரைக்கும் காத்திருப்போம் என்ன முடிவுகள் வரப்போகுதுண்டு. எல்லாருமே ஓட்டு போடுங்க. ம திருப்பி திருப்பி சொல்கிறேன், எல்லாருமே ம மறக்காமல் எல்லாருமே ஓட்டு போடுங்க. நாலு மணி வரைக்கும் டைம் இருக்குது. உங்களால் இயன்ற ஒரு ஃப்ரீ டைம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் காணும். உங்களோட ஏரியாவிலேருந்து ஒரு பத்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் உங்களோட வாக்குச்சாவடிகள் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏற்ற நேரத்தில் இந்த நாலு மணிக்குள்ளே நீங்கள் வாக்கு போட்டு உங்களோட வாக்கை யாருக்கு கண்டாலும் கண்டிப்பாக செலுத்துங்க. தேர்தல் ஆணைக்குழுவால் சில எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டிருக்கு. அதாவது கூட்டம் கூட்டமாக நிற்க வேண்டாண்டும், ஓட்டு போடும்போதும் ஓட்டு போட்ட பிறகும் இட அதே இடங்கள்ல நிற்க வேண்டாம், அங்கேருந்து வீட்டுக்கே வந்து சேருங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. வெடிகள் வெடிக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே அதை கேட்டு நடங்க. அரெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதால் ஓட்டு போட்டிங்கன்னா இன்றைக்கு லீவ் தானே, வீட்டை குடும்பத்தோட இருங்க. இன்னொரு விஷயம், ஓட்டு போடும்போது மறக்காமல் நீங்கள் வந்து அந்த ரெண்டு பொக்ஸ் ஒன்று இருக்குது, பொக்ஸுக்குள்ளே வந்து ரெண்டு பொக்ஸை முட்டாமல் அந்த புள்ளடியை போடுங்க. நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்களோ அவங்களோட சின்னத்துக்கு அந்த பொக்ஸில் முட்டாமல் உங்களோட புள்ளடியை கீழே அவங்களோட நம்பர்கள் இருக்கும், அந்த நம்பர்களுக்கும் அதே மாதிரி எந்த நம்பரோ அந்த நம்பருக்கு புள்ளடிகளை போட்டிங்கன்னா செல்லுபடியான ஓட்டாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் அதில் கருத்தில் கொண்டு உங்களோட ஓட்டுகளை செலுத்துங்க. முடியுமானவரை எல்லாருமே செலுத்துங்கன்றதை தான் திரும்பி திரும்பி சொல்கிறேன். நான் இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.